ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க டேஸ்டியான மஷ்ரூம் பிரியாணி பண்ணலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஏலக்காய், பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, பிரியாணி பூ அதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் ஆனியன் ஆட் பண்ணிக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அப்புறம் தக்காளி ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் பச்சை மிளகாய் வேணும்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வந்ததுக்கப்புறம் மஷ்ரூம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மஷ்ரூம் போட்டு கொஞ்சம் நேரத்துலேயே ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். ரைஸ் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டு கொதிக்க வச்சுட்டு அப்புறம் விசில் போட்டுக்கலாம். 2 விசில்ஸ் விட்டுருக்கேன். உங்கள் ரைஸ்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கிறப்ப விசில் போட்டுக்கலாம். நான் 2 விசில்ஸ் விட்டுருக்கேன். சைடில் அப்படியே சைட் டிஷ் ரெடி பண்ணலாம். மஷ்ரூம் ஃப்ரை தான் பண்ண போகிறேன். மஷ்ரூம் 65 ஆயிலை ஹீட் பண்ணிவிட்டு போட்டு வறுத்து எடுத்தால் மஷ்ரூம் 65 ரெடி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you all.